Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலனே என்றும் துணை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் முடிவுறப் போகின்றது. வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் அருமையை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அதை நீ உணரும் பொழுதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். உன் வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம், அதுவே உன் வேலையில் தடங்கல்களை ஏற்படுத்துகின்றது. இனிமேல் எதற்காகவும் பயம் கொள்ளாதே தங்கமே. உனக்கு தேடி வந்த அனைத்து வாய்ப்புகளும் உன் அப்பாவான நான் முருகப்பெருமான் உனக்காக அளித்த வாய்ப்புகள். அதை நீ மனதார ஏற்றுக்கொள் தங்கமே. நிச்சயம் நீ அதில் வெற்றி பெறுவாய். உனக்கான வாயில் படியை நான் உனக்காக கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு. உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை நான் பிரகாசமாக்குவேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் அருளில் சிறப்படைய வைப்பேன். நீ எல்லா வளங்களையும் செல்வங்களையும் பெற்று பெயரோடும் புகழோடும் நீ சீராக வாழப்போகின்றாய் தங்கமே. உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய். என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ நினைத்ததை நான் நன்றாக நடத்தி காட்டுவேன். நீ உன்னுடைய வாழ்க்கை எப்படி வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போலவே அதைவிட சிறப்பாகவே உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து காட்டுகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகின்றது, சோலைகளாய் மாறப்போகின்றது உன்னுடைய மனம். இவற்றை உன்னுடன் அமர்ந்து காண நானும் விரும்புகின்றேன். சில பிள்ளைகளை என்னை நோக்கி வரவழைப்பேன், சில பிள்ளைகளை காண நானே வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ. நீ என்றுமே நன்றாக இருப்பாய் தங்கமே. சோதனை காலம் வரும்பொழுது நீ பயப்படாதே தங்கமே, நீ கலங்காதே. நான் உன் தந்தை முருகப்பெருமான் உன்னுடனே இருக்கின்றேன். தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிப்பவர்களை சற்று கடிந்து நடந்து கொள்கின்றேன்.
இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும் பொழுது நான் உனக்கான எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பெடுத்துக் கொள்வேன். என்னுடைய பொறுப்பில் இருக்கும் நீ உன்னை விட்டு சென்றதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. இழந்ததை நிச்சயமாக பெற்றுத் தருவேன் என்று நான் உனக்கு உறுதி செய்கின்றேன். தினமும் என் முன் வந்து அமர்ந்து என் நாமத்தை நீ உச்சரி. எனது சன்னிதானத்திற்கு வா. எனக்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி செல். உனது பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து உனக்கு சாதகமாக அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.